இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு மாநாடோ நடக்குது என்று சொன்னால் கடையெல்லாம் பூட்டிட்டு தப்பிச்சம் பொழைச்சோன்னு எல்லாம் வீட்டில் போய் உட்காந்துக்குருவாங்க. ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், எனக்கு முன்பாக பேசிய அழகாக சொன்னார்களே, பிரியாணியை வாங்கி தின்னுட்டு துட்டு கொடுக்க மாட்டான். துட்டு கேட்டால் டும்மு டும்மு டும்முன்னு முகத்தில் குத்துவான். செல்போனுக்கு போய் ரீசார்ஜ் பண்ணிட்டு துட்டு கொடுக்க மாட்டான். டும்மு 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 டும்முன்னு குத்துறது மூஞ்சில. அதே மாதிரி தான் ஒரு கடையில் போய் ஒரு வாழைப்பழமோ ஒரு பீடியோ சிகரெட்டோ ஒரு கடல மிட்டாயோ கொக்க மிட்டாயோ வாங்குறான், துட்டு கொடுக்க மாட்டான். டும்மு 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 டும்முன்னு மூக்கில் குத்துறது. இவங்களை விட மகளிர் அழகு நிலையத்துக்குள்ளே உள்ளே போவான். டம்மு டம்மு டம்முன்னு அந்த அம்மாவை இழுத்து போட்டும் அடிப்பான். அடிப்பானா அடிக்க மாட்டானா? நல்லா அடிக்கிறான். இதை எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? எல்லா கடைகளிலுமே போய் அத்து மீறி எல்லாத்தையும் வாங்கி தின்னுட்டு துட்டு கொடுக்காத திருட்டு பயலு தான் தில்லுமுள்ளு முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தோழர்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளை விளக்கியும் இந்த மத்திய மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த அரசாங்கங்களை கண்டித்தும் நடைபெறுகிறது என்று சொன்னால் நீங்கள்லாம் எண்ணி பார்க்கணும். இவன் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னான்? 2021 தேர்தல் நேரத்தில் ஊருக்கு ஊருக்கு வந்தாப்பிலையா, வீதிக்கு வீதி வந்தாப்பிலையா, ஒரு பெட்டியும் கொண்டாந்து வச்சாங்களா? ஒவ்வொரு நேரம் எலெக்ஷன் நேரம் முடியட்டும் விடியட்டும் நானா, நமக்கு நானே நானா, விடியலை நோக்கி நானா, விடியலை தரப்போறோம் நானா. பீகார்லேருந்து வந்தவன் சொன்னதை கேட்டு ஒரு பாட்டும் போட்டானா? என்ன போட்டான்? ஸ்டாலின் தான் வர்றாரு விடியல் தர போறாருன்னு பாட்டை போட்டான். இப்போ தெருக்கு தெரு சந்துக்கு சந்து மக்கள் என்ன சொல்றான்? பாட்டை எழுதினவனையும் தேடுறான், அந்த பாட்டை பாடினவனையும் தேடுறான், பாட்டை போட்டவனையும் தேடுறான். அதுதானே உண்மை. அவனுடைய டிவி சேனல் 18 சேனலையும் தொடர்ந்த உடனே போட்டாமா, இந்த பாட்டைத்தான் போட்டான். ஸ்டாலின் வர்றாரு விடியல் தர போறாரு, அதுதான் அதுதான் நம்மளுக்கு விடிவு சொன்னானா? பாட்டை போட்டாங்களா? தெருக்கு தெரு வந்தானா? வீதிக்கு வீதிக்கு வந்தாங்களா? மஞ்சள் கலர் சட்டையை போட்டாரா? பச்சை கலர் சட்டையை போட்டாரா? கருப்பில் ஒரு கண்ணாடியை போட்டாரா? காலில் ஒரு ஷூவை போட்டாரா? ஒவ்வொரு வீதியாக வந்தார். பல்லாவரம் வந்தார், மாதாவரம் வந்தார், பிருந்தாவரம் வந்தார், கோயம்பேடு வந்தார், கேளம்பாக்கம் வந்தார். சென்னையில் ஒரு இடம் விடாமல் சந்து பொந்து இந்து இடுக்கு தேனாம்பேட்டை வந்தார், எல்லா இடம் வந்தார். பெட்டியும் கொண்டாந்து வச்சாரா? உங்கள்கிட்ட மனுவை வாங்கி போட்டாரா? உனக்கு விடியல் தரேன்னு சொன்னாரா? அந்த விடியலுக்கு அந்த மனுவை வாங்கும்போது என்ன சொன்னார்?
கருப்பாயி உனக்கு என்ன குறை எழுதி கொண்டாந்து பெட்டியில் போடு, நான் 100 நாளில் தீர்த்து வச்சுறேன். பாக்கியம் அந்த மனுவை கொண்டாந்து பெட்டியில் போடு, 100 நாளில் தீர்த்து வச்சுறேன். சாந்தி உனக்கு என்ன குறை பெட்டியில் கொண்டாந்து போடு, 100 நாளில் தீர்த்து வச்சுறேன். அதே மாதிரி தான் அன்னை மாடசாமி, குப்புசாமி, கருப்புசாமி என்ன குறை கொண்டாந்து போடு பெட்டியில். பெட்டியை பூட்டினாங்களா? சாவியை தூக்கி ஸ்டாலின் இடுப்பில் சொருவினாரா? சொருவிட்டு என்ன சொன்னார்? நான் தான் ஆட்சிக்கு வருவேன், வந்த உடனே பெட்டியை திறப்பேன், திறந்த உடனே 100 நாளில் உங்களுக்கு தீர்த்து வச்சுருவேன். அப்படி தீர்த்து வைக்கலைன்னா உங்கள் கையில் ஒரு அட்டை கொடுத்துருக்கேன், அட்டை, அந்த அட்டையை கொண்டுக்கிட்டு என்னுடைய படுக்கை அறை வரை நீங்கள் வரலாம், என்னை கேட்கலாம். சொன்னாரா இல்லையா அந்த பொம்மை முதலமைச்சர்? இப்போ ஆளை காணோம். இந்த 3 வருஷமும் ஆளை காணோம். 3 வருஷம் ஆக போதில்ல. முத வந்தல சட்டையை போட்டையில சிங்கு சிங்குன்னு வந்தையா போனையா? அடைச்ச கடையில் உடச்ச கடை, அடைச்ச கடையில் உடச்ச சோடா கேட்ட, கடல மிட்டாய் வாங்கினேன், கொக்கோ மிட்டாய் வாங்கினேன், வடையை வாங்கினேன், ஆமா வடையை வாங்கினேன், பருப்பு வடையை வாங்கினேன், உளுந்த வடையை வாங்கினேன். ஏன் உளுந்த வடையில் ஓட்டை போட்டிருக்குன்னு, ஆமா வடையில் ஏன் ஓட்டை போடலைன்னு கேட்டேன், ஏன் அழுவா கிளுகிளுன்னு இருக்குன்னு எல்லாம் கேட்டையா, எல்லாம் வாங்கி தின்னையா, எல்லாம் செஞ்சையா, மக்களுக்கு நல்லது தர்றேன்னு சொன்னீல, மக்களுக்கு நல்லது செய்கிறேன்னு என்னையா செஞ்சிருக்க நீனு? இதில் வேற பதவி ஏற்கும் போது முத்துவேலர், எவ்வளவு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அடேங்கப்பா ஒரே நீளமா பதவி ஏற்கிற அன்னைக்கு அவர் பொண்டாட்டி அவங்க வீட்டுக்காரம்மா துர்கா ஸ்டாலின் அழுதுச்சு. எல்லாரும் பார்த்தோமா இல்லையா? அன்னைக்கு அவங்க வீட்டுக்காரம்மா மட்டும்தான் அழுதுச்சு. இன்னைக்கு தமிழ்நாடே அழுகுது. இதுதானே நிதர்சனமான உண்மை. காரணம், கரண்ட் பில்லு ஏற்றியாச்சு, சொத்து வரியை ஏற்றியாச்சு, வீட்டு வரியை உயர்த்தியாச்சு, பால் விலையை உயர்த்தியாச்சு, இன்னும் என்ன பத்திரப்பதிவு இதை ஏற்றியாச்சு, ஒரு இல்லை சிமெண்ட் விலை ஏற்றியாச்சு, செங்கல் விலை ஏற்றியாச்சு, சாயா விலை ஏற்றியாச்சு, வாழைப்பழம் ஏற்றியாச்சு, கடல மிட்டாய் ஏற்றியாச்சு, கொக்கோ மிட்டாய் ஏற்றியாச்சு, எல்லா விலையும் ஏறி போச்சு. மொத்தத்தில் தமிழ்நாடு நாரி போச்சு. ஆமாம், பூராத்தையும் ஏற்றிட்டான். அதில் நம்மால் அடிக்கிறான் பாரு மது பிரியர், அவனுக்கு 3 தடவை ஏற்றியாச்சு, அதையும் ஏற்றியாச்சு. அவர்களெல்லாம் மது பிரியர்கள்னு சொல்லணும். 10 ரூபா ஏற்றி, 20 ரூபா ஏற்றி, 30 ரூபா ஏற்றி, எல்லா விலைவாசிகளையும் ஏற்றி இன்னைக்கு தமிழக மக்களை பூரா தமிழக மக்களும் இன்னைக்கு அழுதுகிட்டு இருக்காங்க. நிலைமை அப்படித்தானமா இருக்கு. நீங்க எண்ணி பாருங்க, இந்த 3 ஆண்டு காலம் நீங்க என்ன செஞ்சிருக்க? விடியலை தர்றேன்னு சொன்னேன்னா, விடியலை தர்றேன்னு சொன்னா என்ன செய்யணும்? நாங்கள் 100 யூனிட் இலவச மின்சாரம் எங்கள் புரட்சி தலைவி தங்கத்தரக அம்மா கொடுத்தார், சேலத்து சிங்கம் எங்கள் புரட்சி தமிழர் டாக்டர் எடப்பாடியார் தந்தார். நாங்கள் 100 யூனிட் கொடுத்தா நீ 200 யூனிட் கொடுத்துருக்கோமா இல்லையா? நாங்க மாதந்தோறும் 20 கிலோ விலை இல்லாமல் அரிசி புரட்சி தலைவி அம்மா கொடுத்தார், சேலத்து சிங்கம் எங்கள் புரட்சி தமிழர் டாக்டர் எடப்பாடியார் கொடுத்தார். 20 கிலோ கொடுத்தா நீ 30 கிலோ கொடுக்கணும்ல. நாங்க 1 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ போல இட்லி அம்மா உணவகத்தில் நாங்க கொடுத்தா நீ 50 பைசாவுக்கு இட்லி கொடுக்கணும்ல. அதாவது விடியலை தர்றேன்னு சொன்னா மக்கள் சந்தோஷமா இருக்கணும்னா பொங்கலுக்கு நாங்க 2500 ரூபா கொடுத்தா நீ 5000 ரூபா கொடுன்னு சொன்னியா இல்லையா?
ஸ்டாலின் ஒரு பக்கம், கத்துக்குட்டி உதயநிதி ஒரு பக்கம், அவங்க அக்கா, அதாவது நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு அத்தை, அவர் ஸ்டாலினுக்கு அன்பு தங்க, உத்தம பத்தினி, கற்பு கரசி, நம்ம யாரு கனிமொழி அக்கா என்ன சொன்னா, 5000 ரூபா கொடு, 5000 ரூபா கொடு, 5000 ரூபா கொடு சொன்னாங்களா சொல்லலையா? டிவியில் பார்த்தோமா, வாட்ஸ்அப்பில் பார்த்தோமா, செய்தியில் பார்த்தோமா, ஊடகத்தில் பார்த்தோமா, அவங்களுடைய சன் டிவியில் பார்த்தோமா, சன் நியூஸில் பார்த்தோமா, கலைஞர் நியூஸில் பார்த்தோமா, கலைஞர் டிவியில் பார்த்தோமா? 5000 குடியா வந்து 3 வருஷம் ஆச்சுல. இப்போ நாங்கள் என்ன தடுத்துக்கிட்டா இருக்கோம்? நீ மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்குறீங்களா உங்கள் ஒப்பை விட்டு காசான்னு? இப்போ தமிழக மக்கள் கேட்குறான், உங்கள் ஒப்பை விட்டு காசா 5000 ரூபா கொடு. 1000 ரூபாய் கொடுப்பதற்கு 1000 தடவை அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி இந்த மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கலாமா வேணாமா என்று கொடுப்பதற்கு மனமில்லாத சர்க்கார் இந்த தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் பொம்மை முதலமைச்சர். இதான் நிதர்சனமான உண்மை. இதுல வேற பேர் நீளமா அப்படி ஒன்றும் செயல்பாடு கிடையாது. எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொன்ன மாதிரி டப் டப் டப்னு கை தட்டினா அப்படியே போகும், டப் டப்னு தட்டினோம்னா இப்படியே போகும், அடுத்து டப் டப். அப்புறம் ரிமோட்டை கொடுத்து துவைக்க வைக்கிறாங்கன்னா ரிமோட்டை கையில் வாங்கினா அந்த கை ஆடுது, அந்த கை ஆடுது, கை ஆடுது. ஏன் ஆடுது, ஏன் ஆடுது? அடுத்து புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் தமிழ்நாடு முதலமைச்சராக எடப்பாடியார் வரப்போறோன்னு சொல்லி இப்பவே ஸ்டாலினுக்கு கீழ இருந்து மேல வரைக்கும் கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுது. ஆடுதா இல்லையாம்மா? டிவியில் பார்க்குறோமா இல்லையா? என்ன நலத்திட்டங்கள் நீ என்ன செஞ்சிருக்க? 2500 ரூபா கொடுத்தோம்ல பொங்கல் பரிசு, யார்கிட்டையாவது என்னமாவது நம்ம கேட்டோமா? இவன் என்ன செய்கிறான், இந்த மகளிருக்கு பூரா 1000 ரூபாங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்தான். பாரம் ரேஷன் கடையில் எல்லாரும் வாங்கினோமாக்கா? ரேஷன் கடைக்கு போனோமா, ஒரு பாரம் கொடுத்தானா, பாரத்தில் பெருசாக நீலாக கொடுத்தானா, அதில் என்ன கேட்டான் தெரியுமா? வரிசையாக கேட்டான். 4 சக்கரம் வண்டி இருக்கா, 2 சக்கரம் வண்டி இருக்கா, நீ ஆம்பளையா பொம்பளையா, உனக்கு எத்தனை புள்ள, படிக்குதா படிக்கலையா, ஓ வீட்டுக்கார் ஓ வீட்டில் இருக்காரா அடுத்த வீட்டில் இருக்காரா, உன் பேர் பாக்கியமா பராசக்தியா, நீ சைக்கிள் வச்சிருக்கியா, ஸ்கூட்ரு வச்சிருக்கியா, நிலம் வச்சிருக்கியா, நிலம் வைக்கலையா, உங்கள் வீட்டுக்காருக்கு எத்தனை சம்சாரம், பெரிய வீடு இருக்கா சின்ன வீடு இருக்கா, கார வீடு இருக்கா ஓட்டு வீடு இருக்கா, இதையெல்லாம் அந்த லிஸ்ட்டில் ஃபுல்லப் பண்ணி இவங்கிட்ட கொண்டு போய் கொடுத்து நம்ம ரகசியத்தை பூரா அவன் தெரிஞ்சுக்கிடுவான். இதில் எப்படிம்மா எழுதுறது? ஆமாம், ஒவ்வொரு அண்ணாச்சி 1க்கு 2 இருக்கும், 2க்கு 3 இருக்கும். ஒவ்வொரு ஒருத்தர் அவங்க ஆசைக்கு அவங்க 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 ரகசியமாக வச்சுருக்காங்க. இவன் என்ன செய்யறான், அந்த பாரத்தை கொடுத்து இது வரிசையாக கேட்டு புள்ள பண்ணி போய் கொடுத்து, அதில் நம்ம அப்பத்தா மாதிரி செல்லு இருக்கா, அதில் ஓடிபி பார்க்கணுமா தெரியுமாம்மா? அந்த ரேஷன் கடைக்கு போய் புல் பண்ணி கொடுத்தோம்னா டக் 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 உன் கைரேகை வை, அப்படி அது அப்பத்தாட்ட போய் ஓடிபி கேட்டோம்னா என்ன தெரியும்? ஓடிபியா அப்படின்னா என்ன ஆச்சு அப்படின்னு அது கேட்குது. அப்பத்தான் என்னம்மா தெரியும்? இவன் ஓடிபியை கேட்டு அந்த 1000 ரூபாயை கொடுக்கு. இதில் கரண்ட் பில்லு வேற கொண்டுட்டு வா. கரண்ட் பில்லு எதுக்குடா? 300 ரூபாய்க்கு மேலே இருந்தால் வீட்டில் ஏசி ஓடுதான், கிரைண்டர் இருக்கான், மிக்சி இருக்கான். அப்போ அவளுக்கு 1000 ரூபா கிடையாதான். ஏசி இருக்கான், மிக்சி இருக்கான், கிரைண்டர் இருக்கான், 300 மேலே போயிட்டா அவங்களுக்கு அந்த 1000 ரூபா கிடையாதான். இதெல்லாம் நம்ம சேலத்து சிங்கம் புரட்சி தமிழர் டாக்டர் எடப்பாடியார் எதுவுமே நம்ம கேட்டாரா? எதுவுமே கேட்காம 2500 ரூபாயும் கொடுத்து பொங்கல் வைக்க பச்சரிசி, உலர்ந்த திராட்சை, முந்திரி பருப்பு, ஏலக்காய் 6 அடி உயரத்துல கரும்பை கொடுத்த தலைவர் புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் டாக்டர் எடப்பாடியார் கொடுத்தோம். வணக்கம். எந்த இதுவுமே கேட்கல. இவங்க எல்லாம் கேட்குறான், இதெல்லாம் தேவையா என்ன? நாங்களும் தாண்டா, எங்கள் அம்மாவும் தாண்டா புரட்சி தலைவி அம்மா அழகா மிக்சி கொடுத்து, கிரைண்டர் கொடுத்து, ஃபேனை கொடுத்து, மூணையும் ஓட்டுறதுக்கு 100 யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்த தலைவி புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா. உண்டா இல்லையாம்மா? கொஞ்சம் சந்தோஷமா இருங்க. 9 மணிக்கெல்லாம் போயிடலாம். கார்த்திகை தீபம் நாடகம் பார்க்க போயிடுவோம். ஆமாம், வருத்தப்படாதீங்க. ஆமாம், முதல்ல செம்பருத்தி ஓடும்போது செம்பருத்தி செம்பருத்தி செம்பருத்தினோம். செம்பருத்தி முடிஞ்சிருச்சு. ஆதிகடவுள் ஐலாண்டேஸ்வரி போயிடுச்சு. இப்போ கார்த்திகை தீபம் நம்ம பார்க்க போயிடுவோம் 9 மணிக்கெல்லாம். மணி 8:30 ஆகுது. சந்தோஷமா இருங்க. ஆமாம், மதியானம் சண்டை கோழியெல்லாம் பார்த்தீங்களாமா? கணா பார்த்தீங்களா? சண்டை கோழி பார்த்தீங்களா? கொஞ்சம் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. ஒன்றும் கவலைப்படாதீங்க. 9 மணிக்கு போயிடுவோம். சந்தோஷமா இருங்க. ஆமாம், அதை இந்த நாடகத்தையும் பார்க்க விடாமல் கரண்ட் கட்ட பூரா ஏறி போச்சே. 1க்கு 3 மடங்கு. 200 ரூபா 300 ரூபா கட்டின பூரா இன்றைக்கி 700 ரூபா 800 ரூபா. 10க்கு 10 வீடு வச்சுருக்கோம் பூரா இவன் 200 ரூபா வீட்டு வரி கட்டின பூரா இன்றைக்கி 850 ரூபா 750 ரூபா. சின்ன சின்ன வீடு. நம்மெல்லாம் தென் மாவட்டத்திலேருந்து பூரா சென்னைக்கு வந்து பிழைக்க வந்திருக்கோம் உண்மையிலேயே. ஏன்னா இங்கே ஒரு வேலை வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி தான் இங்கே வந்த இடத்துலையும் நீ கரண்ட் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, சாப்பாடு ஹோட்டலில் எல்லாமே உயர்ந்து போது, உளுந்து விலை உயர்வு, துவரம்பருப்பு விலை உயர்வு, அரிசி விலை உயர்வு, எல்லாம் உயர்வாக இருந்தால் எப்படி வாங்கி சாப்பிட்றது? எப்படி வாங்கி நம்முடைய மக்கள் பிழைக்கிறது? இதெல்லாம் நிதர்சனம் எண்ணிப்பாருங்க. விலைவாசிகள் தான் விண்ணை முட்டி கொண்டு போய்கிட்டு இருக்கா இல்லையா? விலைவாசிகள் விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு இருக்கு. நான் அதைத்தான் நான் சொல்ல வரேன். நீங்க சிந்தித்து பாருங்க. உங்களுக்காக நம்ம சொல்றோம். நம்ம விலைவாசிகளை கட்டுப்பாட்டோட கட்டுக்குள் வைத்திருந்தவர் புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் டாக்டர் எடப்பாடியார். இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு தமிழகத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? அங்கங்கே கஞ்சா பழக்கங்கள் பூரா கஞ்சா வந்து தாராளமாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்லூரி வாசலிலே கஞ்சாவை அதை மிட்டாய் போல தயாரித்து, ஒரு ஐஸ்கிரீம் போல தயாரித்து இன்று கஞ்சா பழக்கங்களும் குடி பழக்கங்களும் மது பழக்கங்களும் இன்று அதிகரித்து கொண்டிருக்கிறது.
லேப்டாப்பை கொடுத்து அவனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர சொன்னது புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா, எங்களது புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் டாக்டர் எடப்பாடியார். ஆனா இவன் என்ன செய்யறான்? இன்னைக்கு கல்லூரிக்கு போறவன், பள்ளிக்கூடத்துக்கு போறவன், 11 12க்கு போறான். இன்னைக்கு கஞ்சால மிட்டாயை கொடுத்து, கஞ்சால ஐஸ்கிரீமை கொடுத்து அவன் போதையில சீரழிவதற்கு இந்த தமிழ்நாடு, இந்த தமிழகத்தில் இருக்கிற இந்த விடியாத சர்க்கார் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறதா இல்லையா? என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? 10 நாட்களாக இவர் பூரா வெளிநாட போய் மனைவியோட சேர்ந்து, துர்கா ஸ்டாலினோட சேர்ந்து ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்திருக்காரு. 10 நாள்ல போயிட்டு வந்தீங்க, என்னையா கொண்டாந்துருக்கீங்க? கேட்டா சொல்றாரு, நான் 3440 கோடிக்கு நலத்திட்டங்க நான் அந்த தொழிலை பூரா இழுத்து கொண்டாந்துருக்கேங்கிறாரு. இதே 20-30 நாளைக்கு முன்னால சென்னையில உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்துச்சா இல்லையா? அன்னைக்கே நீ எல்லாத்தையும் இங்கே கூப்பிட்டு வச்சு ஒப்பந்தம் போடலாம்ல. இது உல்லாச பயணமா 10 நாள் போயிட்டு வந்திருக்கு. இந்த 10 நாளைக்குள்ள தமிழகத்தில் இருக்கிற என்னென்ன சட்ட ஒழுங்குகள் சந்தி சிரிக்கின்ற அளவுக்கு நடைபெற்று கொண்டிருக்கு. தாய்மார்களே, பெரியோர்களே, நீங்கள் எண்ணி பார்க்கணும். நான் சொல்றேன், பொங்கல் வருதுல, இந்த வாட்டி முந்திரி பருப்பு கிடையாது, கிஸ்மிஸ் பழம் கிடையாது, ஏலக்காய் கிடையாது. நெசந்தானம்மா? நான் கேட்குறேன், 10 ரூபா முந்திரி பருப்பு கொடுக்க வக்கில்லாத திமுக அரசாங்கம், 10 ரூபா ஏலக்காய் கொடுக்க வக்கில்லாத திமுக அரசாங்கம், 10 ரூபா கிஸ்மிஸ் பழம் கொடுக்க வக்கில்லாத திமுக அரசாங்கம், இது நமக்கு தேவையா? கேட்டா என்ன சொல்றான்? நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லைங்கிறீங்களே. கடல்ல கொண்டு போய் 132 அடி உயரத்துல 82 கோடி ரூபாய் செலவுல இவங்க அப்பையுடைய பேனாவை கொண்டு போய் கடல்ல போய் நட்டணுமா? கடல்ல போய் நட்டணுமா? நட்டுனா என்னடா ஆகும்னு கேட்டா, அவர் தாத்தா கருணாநிதி எந்திரிச்சு வந்து அந்த பேனாவை எடுத்து, ஏன் உயரடு மேல உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு இப்படின்னு எழுதுவாராம். எழுதி என்னடா ஆக போகுது? முரசொலியில் அப்படி எழுதுனா என்ன ஆகும்? என்னப்பா ஆகும்? இதில் பேப்பரை கொண்டு போய் வைக்கிறாங்க, எழுதுகிற பேனா கொண்டு போய் வைக்கிறாங்க, வடையை கொண்டு போய் வைக்கிறாங்க, தக்காளி சட்னியை கொண்டு போய் வைக்கிறாங்க, எல்லாம் வச்சுட்டு எழுந்துவா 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 எழுந்துவாங்கிறான். அவங்க சொல்கிறான் கத்தும் போது, டே மெதுவாக கத்துறா, அந்த அம்மா வந்து சேர்ந்து எந்திரிச்சு வந்துருச்சுன்னா நமக்கு அரசியல் அதோட ஆஃப்டர் the க்ளோஸா. வடையை கொண்டு போய், சட்னியை கொண்டு போய், இட்லியை கொண்டு போய், பேப்பரை கொண்டு போய், பேனாவை கொண்டு போய் வச்சு எழுந்துவா எழுந்துவா எழுந்துவா. அவர் எங்கிட்டு கூடி எழுந்து வர? சக்கரை நாற்காலியிலே 10 வருஷமா உருண்டு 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 போயிட்டாரா இல்லையா? இவர் ஆட்சியில் இருக்கும்போது என்ன செஞ்சுக்காரு? மக்களுக்கு என்ன செஞ்சாரு? இப்ப மகன் வந்து என்ன செய்ய? இந்த 3 வருடங்களில் என்ன செய்திருக்கிறார்? ஓசி பசு, ஓசி பசு, ஓசி பசுன்னு எனக்கு முன்னாடி பேசுறவங்களாம் சொன்னாங்க. முந்தா நாள், நேத்துக்கு முந்தா நாள் வள்ளலார் நகர் ஏரியால இருந்து திருவேற்காடு போற பஸ்ஸில் அந்த கீழ்த்தலை உடைந்து அந்த பெண்மணி கீழே விழுந்து தொங்கிக்கிட்டு அந்த காலு ஊரம் கீழே உரசிக்கிட்டு போயிருக்கு. நீ என்ன பஸ் வச்சிருக்க?
நீ என்ன போக்குவரத்தை கவனிக்கிற? நான் கேட்கிறேன், தமிழகத்தில் ஆள்ற ஸ்டாலின் பொம்மை முதலமைச்சரை பார்த்து கேட்கிறேன். இது பேப்பர்ல முந்தா நாள் நடந்தது, நேற்று வந்தது, எல்லாரும் வாட்ஸ்அப்ல பார்த்தோம், ஊடகத்தில் பார்த்தோமா இல்லையா? நீ விடியலை தரங்கிற. முதல் 10 பஸ் ஒரு டிப்போல ஓடிச்சுன்னா அடுத்து 8 பஸ், 8 6 ஆச்சு, 6 5 ஆச்சு, 5 4 ஆச்சு, 4 2 ஆச்சு. ஓசி பஸ்ஸுக்காக இன்னைக்கு தாய்மார்களை அலங்கோலப்படுத்துகிறியே. ஒரு ஒன்றை நான் ஓசி பஸ்ஸை விட்டு ஓசி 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 என்று ஓ அமைச்சர்லேருந்து முதலமைச்சர்லேருந்து உதயாநிதியிலேருந்து அமுட்டு பேரும் பொன்முடி, கழுத முடி, பச்சை முடி, சிவப்பு முடி, எல்லா முடியும் ஓசி ஓசிங்கிறிய. நாங்கள் எத்தனை நலத்திட்டம் கொடுத்தோம். கருவறை முதல் கல்லறை வரை நல்ல திட்டங்களை கொடுத்த தலைவி புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா, எங்கள் புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் டாக்டர் எடப்பாடியார். நாங்கள் எந்த இடத்துலயாவது ஓசி சொல்லியிருக்கோமா? கருவில் இருக்கும் குழந்தை முதல் ஒரு குழந்தை ஒரு தாய்மார் கரு ஒன்றாய் விட்டார் என்று சொன்னால் அந்த கர்ப்பிணிக்கு வளைகாப்பு நடத்தி அந்த குழந்தைக்கு சத்துமாவும் கொடுத்து அந்த குழந்தை பிறக்கும் போது அரசு ஆஸ்பத்திரியில் 16 வகை பரிசு பொருளையும் கொடுத்து இந்த பிள்ளை வந்து நமக்கு ஓட்டு போட போதா குழந்தை? சொல்றேன் எல்லாம் உங்க ஆர்வம்லாம் புரியுது. ஓட்டெல்லாம் பார்த்து கரெக்டாக போடுங்க. அதே விடியலை தாரேன் விடியலை தாரேன்னு அல்வா கொடுத்தா போட்டு தள்ளியாச்சு. அந்த பாட்டை கேட்டவுடனே ஆமாம், டிவியில் ஊரா வாயை புலந்து அச்சங்கன்னு வாங்காம ஸ்டாலின் தான் வர்றாரு இப்படியே பார்த்து தான் போட்டதும் இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரிங்க பாக்கியா போடு, அவர் நமக்கு விடியல் தர போறாராம், சாந்தி போடு விடியல் தர போறாங்க. என்ன விடியல் கொடுத்துருக்கு? எல்லா விலைவாசிகளையும் ஏறி ரைட்டா இல்லையா? எங்கே விட்டேன்? குழந்தை பிறந்தா 16 வகை பரிசு பொருள், கிளுகிழுப்பை கொடுத்து, சவ்வேக்க சுண்டு லேகியம் கொடுத்து, நெகவெட்டியை கொடுத்து, அந்த தாய்க்கு ஒரு லேவியம் கொடுத்து, தலைவா ரைட்டு தலைவா உட்காரு தலைவா போ, உனக்கும் விலைவாசி ஏற்றிட்டாங்க, வர்றேன் உன் மேட்டிருக்கோம். ஆமாம், உங்களுக்கு சேர்த்து தான் இந்த கண்டன கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆமாம், நெகவெட்டியை கொடுத்து, லேகியத்தை கொடுத்து, கொசு வலையை கொடுத்து, ஒரு டவலை கொடுத்து, ஒரு துண்டை கொடுத்து, 16 வகை பரிசு பொருளை கொடுத்து, அதை குழந்தைய பெற்று பாக்கியம் பிள்ளைய மடியில் தூக்கிக்கிற அவங்க அம்மாக்காரி அந்த ராக்காயி அந்த பெட்டியை பரிசு பொருளை தூக்கிக்கிற சிங்கு சுக்கா சிங்கு சுக்கா சிங்கு வீட்டுக்கு வந்தோமா இல்லையா? 16 வகை பரிசு பொருள் இப்போ கேட்டால் அதுக்கு நிதி இல்லைங்கிறான். மாசமாக இருக்கும் பொழுது 18,000 ரூபா முத உண்டாயிருக்கா? சந்தோஷமான செய்தி. 6,000 ரூபா ஏற்று, அடுத்து 5 மாதம் தாண்டா இன்னொரு 6,000 ஏற்று, ஆமாம் அடுத்து குழந்தை பிறந்துருச்சு அடுத்து ஒரு 6,000 ஏற்று, 18,000 அள்ளி கொடுத்த தலைவி புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா, எங்கள் புரட்சி தமிழர் சேலத்து சிங்கம் டாக்டர் எடப்பாடியார். 18,000 ரூபா கொடுத்தோம். ஏன் 18,000க்கும் நிதி இல்லை, பிறக்கிற பிள்ளைக்கும் நிதி இல்லை, தாலிக்கு தங்கம் கொடுக்கறதுக்கும் நிதி இல்லை.
தங்கத்தை வெட்டி எடுக்கிற பெல்ஜியம் நாட்டில் கூட இல்லை சும்மா. எங்க அம்மா கொடுத்தார் 8 கிராம் தங்கம். நம்ம பொம்பளை பிள்ளைய பெற்றா என்ன செய்வான்? தங்கமே, என் தங்கமே, உன்னை தங்கம் தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு குண்டுமணி தங்கம் வாங்க முடியாது. இன்னைக்கு ஒரு பவன் 52,000 ரூபா ஆகிவிட்டது. ஒரு கிராம் என்று கேட்டா 6,450 ரூபா ஆகிவிட்டது. ஆனால் புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா அவர்கள் கொடுத்த தங்கம், இன்னைக்கு அந்த தங்கத்தை போட்டு அந்த மகளுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்து 10 படிச்சுட்டோம்னா 50,000, இது 25,000, 8 கிராம் தங்கம். பட்டதாரி டிப்ளமோ முடிச்சிச்சா 50,000 ரூபா, 8 கிராம் தங்கம் கொடுத்த தலைவி, பொன்மன தலைவி, புரட்சி தலைவி தங்கத்தாரகை அம்மா. அம்மானா சும்மா இல்லை. அப்படி அம்மாலாம் சொல்லும் போதெல்லாம் ஓங்கி கை தட்டுங்க. இப்படியே இருந்தீங்கன்னா நான் அப்படியே டப்புனு கீழே விடுத்துருவேன். ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா அந்த கை தட்டுறது ஒரு உற்சாகம் அம்மாவுக்கு. அம்மாவுக்கும் நம்ம சேலத்து சிங்கம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இவங்கள மாதிரி வாயிலே வடை சுடுறது கிடையாது. என்னென்ன திட்டம் கொடுத்தாங்க, என்னென்ன அலுவா கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் 1000 ரூபானா ஓசி பஸ்ஸில் எல்லா பேரும் போனான். மாதத்துக்கு ஒரு முறை மின்சார ரீடிங் எடுக்கிறேன்னா வந்து எடுத்திருக்கானா, மின்சார கட்டணத்தை கூட்டியிருக்காங்க. சிந்திச்சு பாருங்க. கேஸ் மானியம் 100 ரூபா தர்றேன்னா 100 ரூபா கொடுத்துருக்கானா? இன்னைக்கு கேஸ் சிலிண்டருக்கு எவ்வளோக்கு வாங்குறோம்? 350 ரூபாய்க்கு வாங்கின சிலிண்டரு இன்னைக்கு 1450 ரூபா. மத்தியில் ஒரு பேடி, அங்கே ஒரு மோடி, இங்கே ஒரு பேடி, ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டிச்சவராக ஆக்கிட்டு இப்போ ரெண்டு பேரும் வடையை சுட்டுக்கு இருக்கான் வாயில். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய உரிமைகளை எல்லாம் விட்டுட்டு உரிமை மீட்கும் மாநாடாம் மதுரையில் நடத்துகிறேன். என்னடா மாநாடு நடத்துகிற? என்ன உரிமையை மீட்க போற? இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்த கச்சத்தீவை மீட்க போறியா? இல்லை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எங்கும் சட்டம் நிறைவேற்ற போறியா? இல்லை தமிழக மக்களுக்காக பல நல்ல திட்டங்களை அறிவிக்க போறியா? அங்கே ஒரு குட்டப்பாவடையை போட்டு ஒரு கவர்ச்சி டான்ஸை போட்டு அவன் விசாட்டுக்கு டிஸ்கோ டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு அந்த அம்மா. என்ன சொல்றேன் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஐம்பெரும் தலைவர்களால் உண்டாக்கப்பட்டது. அப்ப அந்த அந்த ஐம்பெரும் தலைவர்கள் கருணாநிதி கிடையாது. கருணாநிதி எங்க இருந்தார்னா பெரியார்கிட்ட உட்கார்ந்து இருந்தார். இந்த ஐம்பெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இந்த 5 பேரால யாரு? ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி ஸ்டாலின், தயாநிதி மாறன், 5 பேரும் கெடுத்து குட்டிச்சோரா ஆக்கி அதில் ஒரு குட்டப்பாவடையை விட்டு ஒரு கவர்ச்சி ஆட்டத்தை போட்டு அவ விசாட்டுக்கு சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா மேஸ்திரிக்கு எந்த வீடு பிடிக்குமா? அப்போ ஒரு பாட்டு ஆடுறா, இப்படி ஒரு பாட்டு பாடுறா, ஏய் ஏய் என்னை தொடாதே, ஏய் ஏய் அப்படி. என்னடான்னு பார்த்தா திராவிட பாரம்பரியம் அங்கே வளருது. அவ வேற குட்டப்பாவடையை போட்டு டிஸ்கோ டான்ஸ் ஆடிருக்கான். அது பார்த்தா அந்த மாநாட்டுக்கு கீழே உட்காந்து ரம்மி சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கான். அந்த பக்கம் பார்த்தோன்னா திமுக காரன் அரிசியை தூக்கிட்டு ஓடுறான், மசாலாவை தூக்கிட்டு ஓடுறான், கறியை தூக்கிட்டு ஓடுறான். அவன் சமைக்கிறவன் சொல்றான் பச்சையிலேயே தூக்கிட்டு போறாங்கடாப்பா எந்த ஓசி பயலுங்க. முன்ன பின்ன அரிசியை பார்க்கல போல, முன்ன போல காயை பார்க்கல போல.
நம்ம 15 லட்சம் பேரை மதுரையிலே பொன்விழா வெள்ளி மாநாடு என்று அழகாக நடத்தினாரே எடப்பாடியார். என்னைக்காவது ஒரு அரிசியை தூக்கிட்டு போனானா, ஒரு எண்ணெயை தூக்கிட்டு போனானா? கூட்டம் அலை மோதியது. ஆனால் ஒரு சில சம்பவம் கூட நடக்கல. இவன் என்ன செஞ்சான்? இளைஞரணி மாநாடுன்னு சொல்லி சேலத்துல கொண்டு போய் எங்கள் புரட்சி தமிழர், சிங்க தமிழர் டாக்டர் எடப்பாடியார் கோட்டை போட்டுட்டு அரிசியை ஒருத்தன் தூக்கிட்டு போடுறான், கறியை வேக வைக்க முன்னாடி தூக்கிட்டு ஓடுறான், இந்த பக்கம் என்ன பாக்கெட்டை தூக்கிட்டு ஓடுறான், சமைக்கிறவன் இங்க பாருங்க இந்த ஓடுறாங்கிறான், இந்த பாருங்க இந்த ஓடுறாங்கிறான். என்னடா மாநாடு நடத்துறீங்க? இவ்வளவு கூத்தம் பண்ணிட்டு நீ 40 நாங்க தாங்கிறான். என்ன செய்ய போற நீ 40? நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒரு எம்பியை தவிர 39 எம்பியை நீ கையில் வச்சிருக்கீல. நீங்க தமிழகத்தினுடைய உரிமைகளை இந்த 5 ஆண்டு காலம் என்ன பெற்றிருக்கீங்க? இன்னைக்கு புதுசா நீங்க ஓட்டு கேட்க நீ அடுத்து வர போறீங்க. சென்னையில் இருக்கிற ஊரா உங்க எம்பி, உங்க இருக்கிற ஊரா உங்க எம்எல்ஏ, மாநிலத்திலும் உங்க ஆட்சி, மொத்தம் 39 எம்பி. என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும்? திருப்பி வந்து நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு எங்களுக்கு ஓட்டை போடுங்க, 40 நாங்கள் 40 ஓட்டை கொடுத்து நாக்க போட்டு நக்கவா? நான் கேட்குறேன், காவிரி நதிநீருடைய பிரச்சனையுடைய உரிய நீரை நீ போராடி வாதாடி பெற்றிருக்கியா? ஏய், இதே நாங்க எங்கள் புரட்சி தமிழர், எங்கள் சேலத்து சிங்கம் டாக்டர் எடப்பாடியார் தலைமையில நாங்க 28 நாட்கள் பாராளுமன்றத்தை முடக்கி அந்த மோடி சட்டையை பிடித்து உலுக்கி தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நீ தீதி அந்த தண்ணியை குடு, காவிரியிலே தண்ணீர் திறந்து விடு என்று சொன்ன சர்க்கார் எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.